நாம் செய்கிற எந்த செயலையும் நம்ம புதுமையாக செய்யணும். ஏன்னா நேற்று மாதிரி நம்ம இன்றைக்கி வாழ்கிறதில்ல. நேற்றைய வாழ்க்கை வேறு மாதிரி இருந்தது, இன்றைய வாழ்க்கை வேறு மாதிரி இருந்தது. நேற்று மாதிரி நம்ம எதையுமே இன்றைக்கி அப்படியே காப்பி அடிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த செயலையும் நம்ம புதுமையாக செய்ய செய்கிறது தான் இயற்கையான இயற்கையான அணுகுமுறை என்பது புதுமையாக செய்கிறது தான் எந்த ஒரு செயலையும். அது மாதிரி நம்ம வந்து ஒரு நீங்கள் ஒரு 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 உங்கள் அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் அலுவலகத்துக்கு நீங்கள் தினமும் போவீங்க. உங்கள் வீட்டிலேருந்து காலையில் புறப்பட்டு உங்கள் அலுவலகம், நீங்கள் வேலை செய்கிற தொழிற்சாலை அல்லது தொழில் நிறுவனம், உங்கள் அலுவலகம், அதுக்கு நீங்கள் போவீங்க. அப்படிங்கும்போது தினமும் ஒரே ரூட்டில் போகக்கூடாது. இதுதான் நீங்கள் வழக்கமாக செல்கிற படி வழி அப்படின்ட்டு போகக்கூடாது. ஏன்னா உங்கள் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக நாலஞ்சு வழி இருக்கும். உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் அலுவலகத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற உங்களுடைய அலுவலகத்துக்கு போகிற போகிறதுக்கு ஒரு நாலஞ்சு வழியாவது கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த நேரத்தில் இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் அலுவலகத்துக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறதுக்கு எந்த வழியில் போகலாங்கிறத அப்போ தான் நீங்கள் முடிவு பண்ணணும். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கலாம். சரி, இந்த வழியாக போனால் நம்ம அங்கே கடையில் ஒரு பொருள் வாங்க வேண்டியிருக்கு, அதை போய் வாங்கிட்டு போயிடலாம். இன்றைக்கி எதுவும் அப்படி வாங்க வேண்டிய தேவையில்லை, கடையில் எதுவும் நமக்கு வாங்க வேண்டிய தேவையில்லை, அதனால் வேறு வழியில் போகலாம், டிராஃபிக்கே இல்லாத இன்னொரு வழியில் போகலாம். அந்த மாதிரி சுற்றி போனால் கூட அமைதியாக இருக்கும் அந்த வழி. அப்படி அந்த மாதிரி ஒரு எப்படியும் நீங்கள் எந்த ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நாலஞ்சு வழி இருக்கும். ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் நான் சொல்கிறேன். தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு இடத்துக்கு போகணுன்னா கண்டிப்பாக அது நீங்கள் எப்போவாவது ஒரு வாட்டி தான் போவீங்க. அது அதற்கு எது சிறப்பான வழியோ அதில் நான் சொல்கிறது தினமும் நீங்கள் போகிறது, ஒரு உங்கள் அலுவலகத்துக்கு போகிறது, நீங்கள் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, நீங்கள் ஒரு கல்லூரியில் படிக்கிறீர்கள் அப்படின்னா அந்த கல்லூரிக்கு போகிறதுக்கு பல வழி இருக்கும். அது எப்போவும் ஒரே வழியில் போகாதீங்க. இல்லை பஸ்ஸில் தான் நான் போகிறேன், அது எப்போவும் ஒரே வழியில் தான் போகும் அப்படின்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு டூ வீலர் வச்சுருக்கீங்க, அல்லது நடந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு கிலோமீட்டர் தூரமாக இருக்கிற ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது எப்போதும் ஒரே ஒரே வழியில் போகக்கூடாது. இப்போ நடைபயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா ஒரே இப்போ ஒரே வழி, நான் இங்கே தான் நடைபயிற்சி செய்வேன், வருஷ வருஷம் அந்த கா ஆண்டாண்டு காலமாக ஒரு இந்த இடத்துல தான் நான் நடைபயிற்சி செய்வேன், காலையில் இங்கே புறப்பட்டேன்னா திரும்ப இந்த இடத்துல வந்து சேருவேன், அப்படி போகக்கூடாது. நடைபயிற்சி செய்வதற்கான ஏகப்பட்ட இடம் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். மைதானத்தில் தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஊர் மக்கள் குடியிருப்புகளில் கூட நம்ம நடந்து போயிட்டு வரலாம். ஒரு ஓட்டப்பயிற்சி அதை கூட நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். நாலஞ்சு இடம் இருக்கும் ஓட்டப்பயிற்சி செய்வதற்கு, நடைபயிற்சி செய்வதற்கு நிறைய இடம் இருக்கும். அதனால் இந்த இடத்துல மட்டும்தான் நான் நடைபயிற்சி செய்வேன் அப்படின்லாம் இல்லாமல் நிறைய இடத்த நீங்கள் தேர்வு செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி எந்த இடத்துக்கு போகலாங்கிறத நீங்கள் அப்போ தான் முடிவு பண்ணணும். அந்த நேரத்தில் உங்கள் மனசு எதை சொல்கிறதோ அதை செய்யுங்கள். எதை எதில் விருப்பம் கொள்கிறதோ அதில் அதில் நீங்கள் எப்போதும் நான் இந்த இடத்துல தான் உடற்ப நான் வந்து நடைபயிற்சி செய்வேன், ஓட்டப்பயிற்சி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஒரு அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன விருப்பங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுது.
அதனால் வந்து அதுவும் இந்த இடத்துல தான் பண்ணணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லைல்ல. அப்போ நிறைய இடத்துல நீங்கள் பண்ணலாம்ல. உங்களுக்கு நிறைய விதவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இதில் என்னென்னா நம்ம தினமும் பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும், நடைப்பயிற்சி பண்ணணும், ஓட்டப்பயிற்சி பண்ணணும், அவ்வளோதானே தவிர இந்த இடத்துல தான் நீங்கள் நடைப்பயிற்சி செய்யணும் அப்படின்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அதனால் புதுமையாக எதையும் செய்ய பார்க்கணும். நான் இன்றைக்கி இந்த பக்கமாக நான் நடைபயிற்சி செய்கிறேன், அப்புறம் இன்னொரு நாள் நான் இந்த பக்கமாக போகிறேன், வடக்கு பக்கமாக போகிறேன், அந்த வயல்வெளியில் நடந்து போக போகிறேன், அந்த கிராமத்தை நோக்கி நான் இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதனால் எனக்கு நிறைய நேரம் இருக்குது, நான் நடைபயிற்சி செய்கிறேன் அல்லது ஓட்டப்பயிற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை நோக்கி, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்த கிராமத்தை நோக்கி நீங்கள் நடந்து ஓடி போங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னா ஒரே வழியில் என்றைக்குமே போகாதீங்க. ஏன்னா புது புது வழியில் போகும்போது தான், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வழியில் போயிருப்பீங்க, அதாவது அதே வழியில் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு மூணு நாலு நாள் கழித்து இப்போ ஒரு வழியில் போகிறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை ஒரு வழியில் போகிறீங்க, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை இன்னொரு வழியில் போகிறீங்க, புதன்கிழமை இன்னொரு வழியில் போகிறீங்க, வியாழக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா திங்கக்கிழமை எந்த வழியில் போனீங்களோ அதே வழியில் வியாழக்கிழமை போகிறீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா திங்கக்கிழமை நீங்கள் போன அந்த வழி வந்து உங்களுக்கு இப்போ மறந்துருக்கும். அதாவது அந்த இது வழக்கமாக போகிற இடம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வியாழக்கிழமை நீங்கள் புதுசாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் திங்கக்கிழமை அதே வழியில் போயிருந்தால் கூட வியாழக்கிழமை போகும்போது அது உங்களுக்கு புதுசான வழியாக தான் தெரியும். ஒரு வழி புதுசாக இருக்கும்போது அந்த இடத்த நம்ம நல்லா கவனிப்போம், விழிப்புணர்வோடு போவோம். ஏன்னா புதுமையான அனுபவத்தை எப்போவுமே நம்ம கவனிப்போம். வழக்கமான அனுபவம் எப்போ பார்த்தாலும் நம்ம இந்த ரோட்டில் தான் போக போகிறோம், அங்கே கவனிக்கிறதுக்கு என்ன இருக்குது, மெத்தனமாக போயிடும். மெத்தனமாக நம்ம அந்த இடத்தில் பயணம் செய்வோம். எப்போவும் ஒரே வழியில் போனீங்கன்னு வச்சுங்க, செக்கு மாடு சிந்தின மாதிரி செக்க மாடு மாதிரி ஒரே வழியில் போயிட்டே இருந்தீங்கன்னா, அடா இது தெரிஞ்ச இடம் தானப்பா, அதை கவனிக்க மாட்டீங்க. விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போகிற வழிங்கிறது தெரிஞ்ச இடம் தானே, இதெல்லாம் வழக்கமாக போகிற இடம் தானே, இங்கே என்ன பார்த்து போக வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு விபத்துகள் ஏற்பட வாய் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதே புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்த நல்லா கவனிப்பீங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குது கவனித்து போவீங்க. ரொம்ப கவனம் வந்து நல்லாயிருக்கும். புதுமையாக எதையும் புதுமையாக செய்யும்போது, புதுசாக இது நம்ம புதுமையாக போகிறோம், இன்றைக்கி புதுசாக அந்த வழியில் போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட அதே வழியில் போயிருப்பீங்க. ஆனால் நாலஞ்சு நாளில் மறந்துருக்குமே, இப்போ நாலஞ்சு நாள் கழித்து தானே போகிறீங்க, அப்போ அது உங்களுக்கு புதிதாக தான் தெரியும். தினமும் அந்த வழியிலே போனீங்கன்னா அட இது தெரிஞ்ச இடம் தானே அப்படின்னு சொல்லி மெத்தனமாக கூட போவீங்க, விபத்துகள் ஏற்படும். அதனால் எப்போவுமே கவனமாக இருக்கணும்னா எந்த ஒரு செயலையும் புதுமையாக செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, பக்கத்தில் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஒரு அலுவலகத்துக்கு கல்லூரிக்கு போகிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, உங்கள் தொழிற்சாலைக்கு போகிறீங்க அப்படின்னா பக்க அதுக்கு பல வழிகள் இருக்கும். இன்றைக்கி எந்த வழியில் போகலான்னு இப்போ அப்போ நீங்கள் எப்போ புறப்படுறீங்களோ அப்போ தான் முடிவு பண்ணணும். இந்த வழியில் போகலாம் அன்னைக்கு உங்களுக்கு தோணும், இந்த வழியில் இன்றைக்கி போகலாம், ஆசையாக இருக்கும், இந்த வழியில் போகலாம் நம்ம.
இன்றைக்கி அந்த வழி டே நேற்று இந்த வழியில் தானே போனோம், இனிமேல் அந்த வழியில் போகலாம், இன்றைக்கி மட்டும் நான் இன்றைக்கி மட்டும் அந்த வழியில் போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை அந்த நேரத்தில் உங்களுக்கு தோணும். அதுக்கு அதை நீங்கள் கவனிங்க, உங்களை நீங்கள் கவனிங்க, உங்கள் விருப்பத்தை கவனிங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுகிற அந்த விருப்பத்தை கவனிங்கள். எப்போதுமே செக்கு மாடு மாதிரி என்றைக்குமே வந்து ஒரே மாதிரியான, அதாவது வ ஒரு வழக்கமான ஒரு வழியில் மட்டும்தான் நான் போவேன் அப்படி என்றைக்குமே போகாதீங்க. உங்கள் பயணத்தை மாற்றுங்க. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த சாதி வெறி இன்றைக்கும் இருக்குது, ஒரே வழி சாதி. என் சின்ன வயசில் நான் எனக்கு மதத்தில் இருந்த அதே பற்று இன்னும் அதே தான். அந்த மதத்தை அந்த பற்றில் எனக்கு மாற்றமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சின்ன வயசில் உனக்கு சாதி வெறி இருந்திருக்கலாம், உனக்கு தெரியாது அந்த வயசில். அப்புறம் நீ இந்த உலகத்தில் நிறைய கற்றுக்கிற, அப்புறம் வந்து அதன் பிறகு ஓ சாதி என்பது பொய் அப்படிங்கிறதையா நீ கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அப்போ அந்த சாதி வெறியை விட்டு கொடுத்து விட்டு விட்டு ஒழித்து விட்டு வெளியேறிவிட வேண்டும். அப்போ இது அப்போ இது இன்னொரு வழியாக இருக்குது. முதல்ல நீ சாதி வெறி என்கிற வழியில் பயணித்தாய். அப்பொழுது என்ன பண்ண, இப்போ என்ன பண்ண, சாதி வெறி இல்லாத ஒரு வழியில் பயணிக்கிற. இது மாதிரி புதுமையாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இரு, புதுமையான வழிகளை தேட வேண்டும். ஒரே வழியில் பயணிக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் ரொம்ப டேஞ்சர். எப்பவும் ஒரே வழியில் போயிட்டே இருப்பாங்க. அதாவது வழக்கமாக நான் இந்த வழியாக தான் என்னுடைய ஆஃபீஸ்க்கு போவேன், பத்து வருஷமாக நான் இந்த வழியாக தான் போவேன் அப்படின்ட்டு நீங்கள் போவே போகாதீங்க. அது ரொம்ப டேஞ்சர். மக்கள் வந்து அதனால தான் வந்து ஒரு விஷயத்துக்கு அடிமையாயிடுறாங்க. சாதிக்கு அடிமையாகிறது, மதத்துக்கு அடிமையாகிறது. ஒரு மத சாதி வெறியோட ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்துட்டோம், இந்த சாதி இல்லாத ஒரு வாழ்க்கை, சாதி வெறியை இல்லாமல் வாழ்ந்து பார்க்கலாமே, இன்னொரு வழியை தேர்ந்தெடுக்கலாமே, அப்படி புதுமையை தேடணும். அது மாதிரி மத மதப்பற்றோடு இருந்துவிட்டோம், இந்து மதத்தில் இருந்து விட்டோம், போர் அடிக்குது, கிறிஸ்தவ மதத்துக்கு போய் பார்க்கலாமே அப்படின்னு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறணும். ஒரு புது வழி. சரி, அப்படியே போய் முஸ்லீம் மதத்துக்கு மாறலான்னா அது ரொம்ப ரிஸ்க்கு, வேண்டாம். அதில் வந்து சுன்னத்தெல்லாம் பண்ணணும், அப்போ தான் அவங்க முஸ்லீமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு புதுமையை தேடுறோங்கிறக்காக ஏன் அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேறு ஏதாவது மதத்துக்கு மாறி பார்க்கலாமே அப்படின்னு தோணலாம். அப்புறம் எல்லா மதத்துக்கும் ஒரு ரெண்டு மூணு மதத்துக்கு போயிட்டாலே அப்புறம் அந்த மதமே போர் அடிச்சிடும். மதமே இல்லாத ஒரு வழியை தேர்ந்தெடுக்கலாமே, எந்த மதமே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதமே இல்லாத ஒரு வழியை தேர்ந்தெடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி புதுமையை தேடும்போது தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போக முடியும். எப்போதும் ஒரே இது, நான் பிறக்கும்போது இப்படி இருந்தேன், அப்படியே தான் நான் கடைசி வரைக்கும் சாகும்போதும் இருப்பேன் இருக்கிறேன் அப்படின்னா, பிறக்கும்போது எனக்கு என்ன சாதி வெறி இருந்ததோ அதே வெறி அதை விட அதிகமாக தான் இப்போ இருக்குது. அது ஒரே வழியில் என்றைக்கும் போகக்கூடாது. அதனால் புதுமையை தேடுவது தான். நேற்று வாழ்ந்த மாதிரி நம்ம இன்றைக்கி வாழ்கிறதில்ல. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாம் வாழ்ந்த மாதிரி இன்றைக்கி வாழலை. நூறு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டு கிடந்தாங்க, இன்றைக்கி நம்ம சண்டையாக போடுறோம். அப்போ மனுஷங்களே என்னென்னா புதுமையான வழிகளை தான் தேடுறாங்க.
புதுமையான வழிகள் தான் தேடுறாங்க. ஒரு நூறு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே கிறிஸ்தவ மதம் கிடையாது. இன்றைக்கி கிறிஸ்தவ மதம் இருக்குது. ஒரு புது வழி அது. அப்புறம் வந்து இந்துக்களாக இருந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள், இந்துக்களாக இருந்தவர்கள் முஸ்லீம்களாக மாறினார்கள். புதுமையாக ஒரு வழியை தேர்ந்தெடுக்கலாமே அப்படின்னு மக்கள் இந்த மாற்றம் மாற்றிக்கொள்கிறார்கள். அந்த புதுமையை தேடுகிற அந்த மனோபாவம் தான் மாற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதுக்காக இவ்வளோ காலங்க, ரொம்ப வருஷமாக, நூற்றுக்கணக்கான வருஷமாக நான் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறேன், நூற்றுக்கணக்கான வருஷமாக நான் முஸ்லீம் மதத்தில் இருக்கிறேன் அப்படின்லாம் இல்லாமல் அதை விட்டு வெளியே வாங்களேன். வேறு மதம் மதமே இல்லாத ஒரு வழியில் போ கொஞ்சம் போய் பாருங்களேன். அந்த மாதிரி புதுமையை தேடணும். அது பிடிக்கலையா திரும்ப மதத்துக்கு தான் போகணும்னு தோணுதா, போ போங்க. அது மாதிரி ஏதோ ஒரு புதுமையை தேடி போங்க. மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து உண்மை தெரிய வரும். ஒரே விஷயத்தை ஒரே இதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உண்மை தெரியாது. ஒரே வழியில் போய்கிட்டு இருந்தீங்கன்னா புதுமையை தேடினா தான் மாற்றம் ஏற்படும். மாற்றம்னாலே அது புதுமை தானே. அதனால் ஒரு அதுக்கு வந்து அடிப்படையாக நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, எங்கே போகிறீங்கனாலும் அதில் ஒரே வழியில் என்றைக்கும் போகாதீங்க. அது எவ்வளோ பெரிய தத்துவத்தை உங்களுக்கு சொல்லுது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய அடிப்படையில் அதில் எவ்வளோ பெரிய தத்துவம் இருக்குது பாருங்கள். புதுமையை தேட வேண்டும். நேற்று போல் நாம் இன்று வாழ்வதில்லை. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, அடுத்த நிமிடம் என்ன நடக்கும்னு தெரியாது.